அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பொதுமக்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மார்ச் மாதம் முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிகளை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக மார்ச் 01 2025 முதல் UPI அமைப்பில் இன்சூரன்ஸ் ASP என்ற புதிய அம்சம் சேர்க்கப்படுகிறது. இந்த வசதி ஆயுள் மற்றும் சுகாதார காப்பீடு பாலிசிதாரர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் அவர்கள் தங்கள் பிரீமியம் செலுத்துதலுக்கான தொகையை முன்கூட்டியே தடுத்து நிறுத்த முடியும். இந்த தொகை பாலிசிதாரரின் ஒப்புதலுக்கு பிறகுதான் அவரது கணக்கில் இருந்து கழிக்கப்படும். இந்த வசதியை பெற வாடிக்கையாளர் தனது காப்பீட்டு நிறுவனத்தின் முன்மொழிவு படிவத்தில் இந்த விருப்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்த அறிவிப்பாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து ஜாக்டோ ஜியோ என்ற அமைப்பை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசுக்கு முக்கிய கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியுள்ளனர். அதன்படி அரசு ஊழியர் சங்கங்கள் பதவி உயர்வு, ஊதிய முரண்பாடு, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு, புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், காலி வரையின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு, உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு உள்பட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியுள்ளனர். இந்த கோரிக்கைகளை தமிழக அரசு பரிசீலித்து வருவதாகவும் இதற்கான அறிவிப்பை தமிழக அரசு இந்த மாதம் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு வரும் நாட்களில் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. 3 மாதங்களில் தமிழ்நாட்டில் அனைத்து தகுதியுள்ள மகளிருக்கும் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதனால் சில வாரங்களில் இதற்கான வேலைகள் துவங்கும் என்றும் புதிய விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு ஆவணங்கள் சரிபார்க்கும் பணிகள் தொடங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக மியூச்சுவல் பண்டுகள் மற்றும் டிமேட் கணக்குகளை பரிந்துரைப்பது தொடர்பான விதிகள் மார்ச் 01 2025 முதல் மாற்றப்படுகின்றன. புதிய விதிகளின் கீழ் எந்த ஒரு முதலீட்டாரும் தனது டிமேட் அல்லது மியூச்சுவல் பண்ட் போலியோவில் அதிகபட்சமாக 10 நாமினிகளை சேர்க்கலாம். புதிய விதிகளின் கீழ் வேட்பாளர்களை கூட்டு வைத்திருப்பவர்களாக காணலாம் அல்லது வெவ்வேறு ஒற்றை கணக்குகள் போலியோக்களுக்கு வெவ்வேறு வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கலாம். இது முதலீட்டாளர்களுக்கு அதிக நெகிழ்வுத்தன்மையை அளிக்கும். மேலும் அவர்களின் சொத்துக்களை சிறப்பாக நிர்வகிக்க முடியும். அடுத்த அறிவிப்பாக ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு யூனிவர்சல் கணக்கு எண்ணை செயல்படுத்துவதற்கும் வங்கி கணக்கை ஆதாருடன் இணைப்பதற்கும் மார்ச் 15 வரை கடைசி தேதியை நீட்டித்துள்ளது. EPFOவின் ELI திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள இந்த பணி அவசியமாகும். அடுத்த அறிவிப்பாக ஜனவரி 2025க்கான DA உயர்வு பற்றிய அறிவிப்பு மார்ச் மாதம் வரும் என்று கூறப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவலைப்படி மற்றும் அகவலை நிவாரணம் ஆகியவை 3% அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.